பார்க்க போகிறோம். வேலையில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து மற்றவங்களால கவனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறமை, நீங்கள் பிளான் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய மேலதிகாரிகளுடைய கவனத்துக்கு கண்டிப்பாக அவங்கள உங்களை நோக்கி பார்க்க வைக்கும். பண விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பழைய கடன்கள்லாம் தீர்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதையும் திட்டமிட்டு செலவு பண்ணுறது நல்லது. குடும்பத்துலேயும் சந்தோஷம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு வந்து மதிப்பு இருக்கும். அதனால் உறவுகளில் ரொம்ப முன்னேற்றம் இருக்கும். திருமணத்தை ஏற்கனவே திருமணம் பேசியிருந்ததெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம உடல் சோர்வு, களைப்பு அது மாதிரி தான் ஏற்படலாம். அதாவது டயர்ட்னஸ் இது மாதிரி தான் இருக்கலாம். அதனால் வந்து நல்ல ஸ்டெமினா உள்ள உணவுகளை சாப்பிட்றது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனை வழிபடுறது, ஓம் சூர்யாய நமஹ அப்படின்னு 12 முறை சொல்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பானது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய புகழ், ஆற்றல் எல்லாத்துக்கும் வந்து மிக சிறந்த நாளாக இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. நன்றி.